விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருமாலுடைய பெயர்களை கூறுகின்ற ஸ்லோகங்களை பார்ப்போம். இதில் மொத்தமாக நூற்றி ஏழு ஸ்லோகங்கள் இருக்கு. இதெல்லாம் பீஷ்ம உவாச்சா, பீஷ்மர் சொன்னது. நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம். யுதிஷ்டிரருக்கு சந்தேகம் வந்தது, யுதிஷ்டிரர் ராஜ்யத்தை எப்படி பரிபாலனம் செய்வது, எப்படி தர்மத்தை கட்டுப்படுத்துவது, தவறு ஏற்பட்டால் எப்படி திருத்துவது, பல விஷயங்களை தெரிந்து கொண்ட யுதிஷ்டிரனுக்கு இன்னும் மனசில் வருத்தம் இருந்தது. யுதிஷ்டிரனுடைய முக்கியமான கேள்வி, கிஞ்சபன் முச்சதே ஜந்துகு ஜென்மசம்சார பந்தனாத், யாரை வழிபட்டால் இந்த ஜந்துக்கள் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபடும் என்ற கேள்விக்கு பதிலாக அமைந்தது விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்று சொல்லலாம். நாம் அப்படி புரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ திருநாமத்தெல்லாம் சொல்கிறேன், இந்த மாதிரி ஆயிரம் திருநாமத்தை சொல்ல போகிறேன், அதையும் கேள் அப்படின்னு அவர்கிட்ட விஷ்ணோர் நாம சகசிரமே ஸ்ருணு பாபபயாபகம். விஷ்ணு விஷ்ணோர் நாம சகசிரம், சம்ஸ்கிருதத்தில் சகசிரநாமம் சொல்ல மாட்டா, நாம சகசிரம். நாம சகசிரத்தை நான் சொல்ல கேள். பாப பயாபகம், பாபத்தையும் பயத்தையும் அபகரித்து கொள்ளக்கூடிய திருநாமங்கள் அவை அப்படின்னு சொல்ற. யானி நாமானி கவுணானி விக்யாதானி மகாத்மனஹா ரிஷிபி பரிகீதானி தானி வக்ஷாமி பூதே அப்படின்னு பத்தாவது ஸ்லோகத்தில் பீஷ்மர் சொல்கிறார். இதே முன்னாடி சொல்லியிருக்கோம் நாம். எந்த திருநாமங்கள் பெருமானுடைய திருக்குணங்களை பற்றி பேசுகின்றதோ, எந்த திருநாமங்கள் முன்னமேயே பல ரிஷிகணங்களால் அன்வயிக்கப்பட்டதோ அவற்றைத்தான் நான் சொல்லப் போகிறேன் அப்படின்னு பீஷ்மர் சொல்றார். தனக்கு ஒரு கிரெடிட்டும் அவர் எடுத்துக்கல. ஆனால் விஷ்ணோர் நாம சகசிரம், ஆயிரம் திருநாமங்கள் என்பதில் அவர் எப்படி சொல்லலாம், ஒரு குறிப்பாக இருக்கிறார் என்று புரிந்து கொள்கிறோம். அதனால தான் இதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம்னு பேர். இப்போ உங்களுக்கு பேக்ரவுண்ட் புரியுறது. ஸோ இந்த ஆயிரம் திருநாமங்கள், இந்த ஆயிரம் திருநாமங்கள் நூற்றி ஏழு ஸ்லோகத்தில் வருது. அனுஷ்டுப் சந்தகா அப்படின்னு சொல்லுவா இந்த ஸ்லோகத்துக்கெல்லாம் பேர். அனுஷ்டுப் சந்தகா என்ன? சந்தகா என்ன? ஒரு லைனில் பதினாறு கான்சனன்ட் இருக்கும். அதான் அனுஷ்டுப் சந்தகா. பதினாறு கான்சனன்ட்டுன்னா ஒத்தெழுத்து கிடையாது. மற்ற எழுத்துக்களெல்லாம் நீங்கள் உங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்லேயே கண்டுபிடிச்சுடலாம். பகவத்கீதையும் அப்படி தான். அதனாலே விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வதற்கும் பகவத்கீதை பாராயணம் செய்வதற்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும், அவ்வளவு கஷ்டமாக இருக்காது. ஸோ முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். இந்த பேக்ரவுண்டோடு ஆரம்பிக்கிறேன். ஸோ அவர் ஆரம்பிக்கிறார் நூற்றி ஏழு ஸ்லோகத்தில் முதல் ஸ்லோகம் விஸ்வம் விஷ்ணு வஷட்காரம், கடைசி கடைசி திருநாமம் சர்வ பிரகரண ஆயுதா என்கிற திருநாமம். இதுதான் பேக்ட்ராப். இப்போ விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூதபவ்ய பவத் பிரபு பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா பூதபாவனா. இதான் முதல் ஸ்லோகம். இதில் ஒம்பது திருநாமங்கள் இருக்கிறது. விஸ்வம்னு முதல் திருநாமம். விஸ்வம்னா என்ன? எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய அண்டமா அண்டம். அதை ஒரு உருவகப்படுத்தி கொண்டால் அவன்தான் விஸ்வம். எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிய ஒரு பெரிய பாத்திரம். அண்டம்னா என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு தெரியும் யூனிவர்ஸ்னா அதை அதனோட உருவகம்தான் விஸ்வம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாவற்றையும் விஷ்ணு எல்லாவற்றிலும் இருப்பவன், எங்கும் இருப்பவன். விஷ்ணுன்னா ஆம்னி பிரசன்ட்னு சொல்லுவான், எல்லாவற்றிலும் இருப்பவன். கரந்தெங்கும் பரந்துளன் அப்படின்னு சொல்லுவார் நம்மாழ்வார். கரந்துன்னா மறைந்திருந்து எல்லாவற்றிலும் இருப்பவன் விஷ்ணு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமுமா எல்லாமும் தன்னுள் அடங்கியவனாகவும் எல்லாவுமாக இருப்பவன் தான் விஸ்வம் விஷ்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வஷட்காரஹா. ஸோ பழைய காலத்தில் பார்த்தோம்னா யஜ்ஞத்தை நிலை நிறுத்துவன், யஜ்ஞத்தை பற்றி கண்ட்ரோலில் வச்சிருக்கிறவன் அப்படின்னு சொல்லுவான். இந்த காலத்துக்கு எடுத்துனா வஷட்காரஹா என்னென்ன காரியங்கள் நடக்கின்றதோ எல்லாவற்றிலும் ஒரு கவனிப்பு அவனுக்கு உண்டு. எல்லா காரியமும் தெரியும் அவருக்கு. இப்போ நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பேசுகிறத கூட அந்த அந்த விஷ்ணுக்கும் விஸ்வமுக்கும் தெரியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வஷட்காரா காரியங்களை கவனித்து கொண்டிருப்பவன், காரியங்களை கட்டுப்படுத்துபவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு ஒரே திருநாமம். பூதன்னா இறந்த காலம், பூத பவ்யம், பவ்யனா எதிர்காலம், பவத்னா இப்போ நிகழ்கின்ற காலம். இந்த மூன்று காலத்துக்கும் பிரபு அவன் ஒரு எஜமானன், அவற்றை தன் கண் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். இது மிக முக்கியமான திருநாமம். ஏன்னா பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு நிகழ்காலத்தை கடைசியில் வச்சுருக்காங்க. பேசிக்கலி நல்லா யோசனை பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிகழ்காலத்தை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பீர்களே ஆனால் உங்களுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ளும். இதை உங்கள் யோசனைக்கு விட்டுடுறேன். இவங்க திருநாமம் அழகாக உண்டாக்கியிருக்கிறார்கள். பூதபவ்ய பவத் பிரபுன்னு ஒரே மாதிரி சேர்ந்து சொல்கிற பழக்கம். பூதகிருத், பூதகிருத்னா இந்த உயிரினங்களை படைப்பவன். பூதகிருத் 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 உள்ளவற்றையெல்லாம் உண்டாக்கியவர் அப்படின்னு இங்கே ஒன்று அர்த்தம் எழுதியிருக்கா. பூதகிருத். பூதபிருத் உண்டானவற்றையெல்லாம் தாங்குகிறவர்.
இந்த இங்கிலீஷில் சஸ்டைனர்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எல்லாம் உருவாக்கினா மாத்திரம் போகிற, இதெல்லாம் ஓடின்னு இருக்கணும். பவர், இப்போ நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்கினா அதுக்கு பவர் சப்ளை இருந்துக்கணும். கார் வாங்கினா பெட்ரோல் கிடச்சிட்டே இருக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் உண்டாக்கினவைகள் எல்லாம் உயிரினங்களாக இருக்கட்டும் மற்றவைகளாக இருக்கட்டும், அவைகளெல்லாம் அவைகளெல்லாம் தொடர்ந்து தம்முடைய காரியங்களை செய்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் தருபவர்னு புரிஞ்சுக்கலாம். பூதகிருத் பூதபிருத் பாவஹா, எல்லாவற்றிற்கும் இருப்பாய் இருப்பவர். புரியுதா? அது நமக்குள்ளே அவர் இருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம உளதாகவும் இலதாகவும் உண்மையாயிற்று. உடலுள் உத்தமன் இருப்பதால் பொய்யான உடலும் மெய்யென கூறப்படுகிறது. இந்த இடத்துல எல்லாவற்றிற்கும் இருப்பாய் இருப்பவர், is the place for everything பாவஹா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா, உயிரினங்களுக்கு உயிராக இருப்பவர், சாதாரண அர்த்தம். பூத பாவனாய நமஹா, உண்டாக்கியனவையெல்லாம் போஷித்து வளர்ப்பவர் சுவாமி. இப்போ உங்களுக்கு புரியுறது, எல்லாம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா பூதபாவனா. ஒரு ஸ்லோகத்தை ஒரு தரம் முழுசாக படிச்சுடுறேன் நான். விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபு பூதகிருத் பூதபிருத் பாவோ பூதாத்மா பூதபாவனா. இந்த பாவாக்கு எல்லாவற்றிற்கும் இருப்பாயிருப்பவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. எல்லாவற்றிற்கும் அவைகள் இருப்பதற்கு காரணமாக இருப்பவர் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இதோட முதல் ஸ்லோகம் முடிகிறது. வரும் ஸ்லோகங்களை அடுத்த பதிப்பில் வரும் பதிவுகளில் பார்ப்போம். ஓம் நாராயணாய நமஹ.